ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இன்ஸ்டண்ட்டான ஒரு பணியார ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 2 கப் அளவுக்கு பொரி எடுத்துகிட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 3/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தோசை மாவு பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு செய்ய போகிறோம். எண்ணெய் சேர்த்துக்கோங்க, சீரகம். இப்போ இதில் உளுந்து சேர்த்துக்கோங்க, கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க, பொடிசாக கட் பண்ணிருக்கேன் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க, இஞ்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கேரட்டு துருகி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டு உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவோட சேர்த்துருங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம பணியாரம் செய்ய போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பணியாரக்கல்லை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஒரு பணியாரமாக ஊற்றி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா அருமையான பணியாரம் ரெடி. சட்னியோட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.